எங்கள் பாப்பா வந்து வீடியோக்குள்ளே அவங்க தான் வந்து நல்லா பேசுவாங்க. எங்கள் பாப்பா இன்னைக்கு அவள் வந்து ராமேஸ்வரம் படிக்கிறதுக்காண்டி ராமேஸ்வரத்தில் போய் படிக்க போகிறேன்னு விருப்பப்பட்டா. அதனால எங்கள் வீட்டுக்காரவங்களோட தம்பி கொழுந்த வீட்டில் கொண்டு போய் முகேஷையும் உமேஸ்வரியும் கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்க. பிள்ளைகளுக்கு வந்து படிப்பு தாங்க முக்கியத்துவம். நாங்கள் தான் படிக்கலை, நான் 6 வரைக்கும் படித்ததோடு நிப்பாட்டிக்கிட்டேன். அப்புறம் எங்கள் அம்மாட்ட சமையல் வேலையை மட்டும் கற்றுக்கிட்டேன். எங்கள் பாப்பா கண்டிப்பாக படிக்கணும்னு சொல்லிட்டு அவள் விருப்பப்படி ராமேஸ்வரம் கொண்டு போய் படிக்கிறதுக்காண்டி என் கொழுந்த வீட்டில் கொண்டு போய் விட போகிறோம். அவங்க நல்லா பார்த்துக்குருவாங்க, படிப்பும் நல்லா வரும் அவளுக்குன்னு சொல்லிட்டு தான். இங்கே இருந்தால் விளாட்டு புத்திலே இருக்கிறா, ஒழுங்காகவே படிக்க மாட்டேங்கிறா. அதனால அவங்க அங்கே படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அங்கே கொண்டு போய் அனுப்பி விட போகிறோம். இப்போ வந்து நண்டையெல்லாம் நம்ம உடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இன்னைக்கு செமையான நண்டு பிரியாணிங்க. இப்போ க்ளீன் பண்ணி உடச்சிக்கிருவோம். நிறையா பேர்த்துக்கு வந்து நண்டு எப்படி மதினி உடைக்கணும்னு சொல்லி கேட்குறீங்க. நான் இன்னைக்கு நண்டு உடைக்கிறத உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். நண்டையும் எடுத்து உடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இந்த நண்டுக்கு வந்து இப்படி தான் காலை ஒடிக்கணும். ஒடிச்சிட்டு இப்படி பிடிச்சி இந்த தோடை கிளப்புனோண்டா இப்படி வந்துருங்க. இப்போ பாருங்கள் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு நண்டை. பாருங்க, நண்டை க்ளீன் பண்ணியாச்சு. இந்த தோடை பிடிச்சி இழுத்தோம்னா இப்படி வந்துருங்க, மெல்லிசாக தான் இருக்கும்.
இப்போ எல்லா நண்டையும் நம்ம உடச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நல்லா தண்ணியில் ஊற்றி அலசி எடுத்துக்கிருவோம். நம்ம தண்ணியில் அலசி எடுத்துக்கிருவோம் நண்டை. இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ பிரியாணிக்கு ரெடி பண்ணுவோம் வாங்க. பிரியாணிக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிடுறேன். தேங்காய் எண்ணெய், நெய், கருகப்பட்டை, ஏலக்காய், அன்னாச்சி பூ, தயிர், எலுமிச்சம்பழம் சாறு, பிரியாணி மசாலா பொடி, இஞ்சி பூண்டு, தக்காளி, மிளகாய், புதினா இலை, தக்காளி, வெங்காயம், பிரியாணி இலை, பச்சை மிளகாங்க. அரிசி இப்போ பாசிமதி அரிசி தான் நாங்கள் எடுத்திருக்கோம் பிரியாணிக்கு. நான் அரிசியை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம நெய் சேர்த்துக்கிருவோம். இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடேறிட்டு இப்போ நம்ம கருகப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சி பூவை சேர்த்துக்கிருவோம் தாளிப்புக்கு. நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலருக்கு வரையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம்.
இப்போ வெங்காயம் நல்லா ஒரு பவுன் கலருக்கு வந்துருச்சு. நம்ம இப்போ தக்காளியை சேர்த்துக்கிருவோம், கட் பண்ண தக்காளியை. இப்போ மிளகா சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம அம்மியிலேயே நச்சு எடுத்த இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிருவோம். நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வாடை மாறத்தட்டிக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிருவோம். இப்போ பிரியாணி இலையை நம்ம சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் புதினா மல்லி இலையை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கிருவோம். இப்போ வந்து நம்ம நண்டை உடச்சி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற நண்டை இப்போ சேர்த்துக்கிருவோம். நம்ம நண்டை நல்லா கலந்து விட்டாச்ச. இப்போ மூடி வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா பொடியை எலுமிச்சம்பழத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ பார்ப்போம், நண்டு கலர் மாறி இருக்கும் பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எலுமிச்சம்பழம் சாறை ஊற்றிக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். நம்ம நல்லா பிரியாணி மசாலா பொடியை கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கிடுவோம். கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன்.
இப்போ அரிசியவும் நம்ம கலந்து வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். உப்பும் சேர்த்தாச்சு. நல்லா கொதிச்சு முக்கா பதம் அரிசி வெந்து வரையும் நம்ம இறக்கி வச்சு தம்மு போட்டுக்கிருவோம். இப்போ மூடி வச்சிருவோம். இப்போ அரிசி முக்கா பதமாக வந்துட்டான்னு பார்ப்போம். பாருங்க, நல்லா அரிசி நல்லா முக்கா பதமாக வந்துருச்சு. நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இப்போ தீயை அணைச்சிட்டு நம்ம தம்மு போட்டுக்கிறலாம். கொஞ்சம் புதினா மல்லி இலையை தூவி விட்டுக்கிருவோம். கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிருவோம். வச்சிருவோம். பாப்பா, ஒரு கரண்டி எடுத்துட்டு வா. பீர்க்கங்காய் அள்ளு. இப்போ மூடிடுவோம். பீர்க்கங்காய் அள்ளி தட்டில் போட்டாச்சு. நல்லா தம்மு போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் கழிச்சு பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நல்லா மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க இப்போ பிரியாணி, நண்டு பிரியாணி ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு நம்ம சாப்பிட்ருவோம். இந்தா வரேன். பாருங்க, நண்டு பிரியாணி செம்ம மண வாசத்தோட நண்டு பிரியாணி ரெடி ஆகிருச்சு. பாருங்க, நல்லா உதிரி பூ மாதிரி ஆயிருச்சு.
இப்போ வந்து நாங்கள் நண்டு பிரியாணி செஞ்சுருக்கோம். இப்போ எங்கள் மாமா, என் தம்பி, எங்கள் அப்பாலாம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
உட்காருங்க மொத்தமாக.
அப்படியே எடுத்து.
ரொம்ப ருசியாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. உப்பு, உரப்பு, காரம்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி நண்டை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்லா பார்த்தீங்களா நண்டு, சத நண்டு இதெல்லாம் நல்லா உழைக்க நண்டு, சத நண்டு. நண்டு பிரியாணிக்கு சூடாக இருக்குது, சுட சுட.
ஓட்ட முடியல.
ம், சதையும் சாட்டுக்கணும், கொஞ்சம் பிரியாணி அடிச்சு சாட்டுக்கணும். ம், டேஸ்ட்டாக இருக்குது, ருசியாகவும் இருக்குது. உப்பு உரப்பு நல்லா இருக்குது. இவன் மாமா சொல்லுவார், எங்கள் மாமா சாப்பிடுவாரு, அவர் சொல்லுவார் நண்டு பிரியாணி.
மகா இன்னைக்கு பிரியாணி, நண்டு பிரியாணி வச்சிருக்கா. என் மருமகளும் சேர்ந்து ரெண்டு பேரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. நாக்கு உப்பு உப்புலாம் மரப்பு, நல்லா டேஸ்ட்டாக. ஒரு நாள் சாப்பிட்டதில்ல, இன்னைக்கு தான் சாப்பிட்றேன் பிரியாணி.
நண்டு பிரியாணி
நண்டு பிரியாணி நல்லா இருக்கு.
இன்னைக்கு நாங்களும் சாப்பிட்றோம்.
இன்னும் வாங்கி சாப்பிடணும் போல வருது எனக்கு. நாக்கு சுழட்டி சுழட்டி இது எனக்கு நல்லா செஞ்சிருக்காங்க. நண்டு காலை கடிக்க போறேன் ஒரு கிளறேன். வாங்க நண்டு அவ்வளோ ருசியாக இருக்கு.
நல்லா
இந்த வாழ்க்கை நான் சூப்பிடுறத நல்லா சாப்பிட்றோம். வாழ்க்கை இவ்வளோ பிரியா இருக்கு. ஆமாம், நண்டு இதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி நண்டு வாங்கி பிரியாணியை கிண்டி நீங்களும் எங்கள்கிட்ட பேரன் பேத்தி கூட நீங்களும் சாப்பிடணும். நல்லா இருக்கு. இதே மாதிரி சாப்பிடுங்க.
ம். எங்க?
லைட்டு ஒன்று ஒழிச்சு.
நல்லா இருப்பா நண்டு. இது நாங்களும் நண்டு பிரியாணி சாப்பிட்றோம். ஃபுல்லாக சிக்கன் பிரியாணி, ஆடு பிரியாணி, கடா பிரியாணி சாப்பிட்டோம். அன்னைக்கு நண்டு பிரியாணி.
கொஞ்சம் குறைச்சிக்கணும்.
நல்லா சத நண்டா பார்த்து வாங்குங்க நண்டு பிரியாணிக்கு. அப்போ தான் சதம் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கல் நண்டை வாங்கி நம்ம அதில் பிரியாணி போடணும். அது சதா இது இது இதோட அதிகமாக இருக்கும் கல் நண்டு. சில ஊரில் சம்மானம்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கல் நண்டு சொல்லுவோம். இது எங்கள் மகன் முச்சி சொல்லுவான், முகேஷ்குமார் சொல்லுவான். முகேஷ் சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கு பிரியாணி?
சொல்லுப்பா.
சூப்பரா இருக்கு.
ம், எப்படி ருசியா இல்லையா? ருசியா இருக்கா இல்லையா எப்படி?
ருசியா தான் இருக்கு.
ம், சரி.
டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லு.
நல்லா சொன்னாங்க.
ம், இப்போ எங்கள் மாமா சொல்லுவார். எங்கள் மாமா வழக்க மாமா சொல்லுங்க மாமா வழக்க.
நண்டு பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என் மவளும் என் மருமகளும் வச்சது.
மகா வைக்கல, மருமக தான் வச்சிருக்கு.
ஆமா, மதினி தான் வச்சாங்க. உங்க மருமவா.
சொல்றத பாருங்க தர. உங்க மகனா வச்சது, உங்க மகா வீடியோ தான் எடுக்குது.
எங்க சித்தப்பா போட்டு காமெடி பண்ணி வச்சுக்கிட்டு.
ம், சரி, சொல்லுங்க எல்லாரும்.
பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.